இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல மலையாள Actor Nivin Pauly அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பற்றி தான். சமீப காலமாகவே மலையாள சினிமாவில் ஹேமா கமிட்டி அப்படிங்கிற ஒரு இஷ்யூ மிகப்பெரிய ஒரு பூகம்பமாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே நல்லா தெரியும். அண்ட் ஏகப்பட்ட முக்கிய நடிகர்கள், பிரமுகர்கள், ப்ரொடியூசர்கள் அப்படின்னு எல்லோருமே இதில் மாட்டியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருந்துச்சு. மோகன்லால் அவர்கள் சமீபத்தில் அவரோட பதவியை ராஜினாமா பண்ணது கூட எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து இன்னமும் ஒரு சில ஆக்டர்ஸோட பேர்லாம் அடிபட்டு வந்துகிட்டு இருக்கு. அதுல சமீபத்தில் மாட்டியிருந்தவர் தான் Nivin Pauly அவர்கள். இவர் ஒரு முறை துபாய் போயிருந்ததாகவும் அங்க ஒரு பொண்ணு இவர்கிட்ட வாய்ப்பு கேட்டதாகவும் அதற்கு இவர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொன்னதாகவும் அந்த பொண்ணு வந்து புகார் கொடுத்திருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் அவர் என்னை எந்த ஒரு படத்திலையும் சேர்த்துக்கல அப்படின்னு புகார் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு கேஸ்ல இப்போ A6 Nivin Pauly அவர்கள் மாட்டியிருக்காரு. இது ரொம்பவே வைரலாகவே அவரோட சோசியல் மீடியா பேஜில் அவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தாண்டி தான் வந்திருக்கேன். இதெல்லாம் என்ன ஒன்றுமே பண்ணாது. அப்படி ஒரு நபரை நான் பார்க்கவே இல்லை. நான் துபாய் போனது உண்மைதான், ஆனால் அந்த மாதிரிலாம் நான் யாரையும் மீட் பண்ணவே இல்லை. என்னோட பேரை கெடுக்கிறதுக்கு அப்படின்னு இந்த ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு சில விஷ கிருமிகள் இருக்காங்க. அவங்க தான் இந்த ஒரு விஷயத்தை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் எனக்கு இதை ஃபேஸ் பண்ணுறதுல எந்த ஒரு தயக்கமும் கிடையாது. ஏன்னா நான் எந்த ஒரு தப்புமே பண்ண கிடையாது. இந்த ஒரு டஃப்பான சுச்சுவேஷனில் என்னோட ஃபேமிலிஸ் என் கூட இருக்காங்க. என்னோட அம்மா என்ன உண்மையாலுமே நம்புறாங்க. என்னோட நண்பர்கள் எனக்கு முக்கியமானவர்கள் அப்படின்னு எல்லாருக்குமே என்னை பற்றி நல்லாவே தெரியும். ஸோ நான் இந்த இடத்த விட்டு பயந்து போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த ஒரு விஷயத்தில் நான் நிரபராதி அப்படிங்கிறத எந்த ஒரு எல்லைக்கும் சென்று நிரூபிக்க நான் தயார் அப்படின்னு ரொம்பவே போல்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் தப்பு பண்ணியிருந்தாரு அப்படின்னா இவர் ஏன் வந்துட்டு போல்டா ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போறாரு, அவர் மூடி மறைச்சிருந்திருக்கலாமே, இல்லை அதை பற்றி பேசாமல் இருந்திருக்கலாமே, இவர் டைரக்டா வந்து பேசுறாரு அப்படின்னா கண்டிப்பாக இவர் மேலே எந்த ஒரு தப்பும் கிடையாது, அதனால தான் தைரியமாக பேசுறாரு. அண்ட் நிறைய பேர் இதை சாதகமாக பயன்படுத்தி ஒரு சிலரோட பேரை கெடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால ஒன்றுக்கு ரெண்டு தடவை யாரை பற்றி பேசுறதாலும் யோசிச்சு பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? வாய்ப்பு இருக்கா? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, சமீபத்தில் Simran அவர்கள் ரீசெண்டாக ஒரு interview ல ரொம்பவே எமோஷனலாக அவங்களோட சிஸ்டர் மோனல் அவர்களை பற்றி எமோஷனலாக பேசியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்த புதுசில் நான் வந்துட்டு ஆங்கரிங்கில் தான் என்னோட பயணத்தை தொடங்கினேன். அப்போவே என்கிட்ட ஒரு சில பேர் வந்து தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் அப்படி நடக்கும் போதே என்னோட முழு எதிர்ப்பையும் நான் காட்டியிருக்கேன். ஸ்டார்டிங்லேருந்து யாரையும் என் பக்கத்தில் நெருங்க விட்டதே கிடையாது. அதனால் இப்போ வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூவும் நடந்தது கிடையாது. இதே மாதிரி எல்லா பெண்களும் இருக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேரளா விஷயத்தை பற்றி பேசியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவங்க தங்கச்சி மோனலை பற்றி என்ன சொன்னாங்க அப்படின்னா, சின்ன வயசுலேருந்தே அவ கூட நான் வளர்ந்துருக்கேன். இன்கேஸ் சொல்ல போனால் அவளை பார்த்து தான் நான் ஃபேஷனே கற்றுக்கிட்டேன். என்னை விட ரொம்ப மாடர்னாக இருப்பா, ரொம்ப தைரியசாலி. ஏன் அப்படி ஒரு முடிவு எடுத்தான்னு இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியல. அது கண்டுபிடிச்சா எனக்கு ரொம்பவே மனசு நிம்மதியாக இருக்கும். ஆனால் இப்போ வரைக்கும் அதற்கு விடை தெரியல. அவளை தினமுமே நான் நினைக்கிறேன், ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பற்றின கமெண்ட்ஸும் ரசிகர்கள் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.